Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பதினேழு பார்க்கலாம். ஒருவர் சென்னையிலிருந்து டெல்லிக்கு செல்ல ரயிலில் புறப்படுகிறார். அவர் தனது பயணத்தை புதன்கிழமை இருபத்தி ரெண்டரை மணிக்கு தொடங்குகிறார். எந்தவித தாமதமும் இன்றி ரயில் செல்வதாக கொண்டால் மொத்த பயணம் நேரம் முப்பத்தி ரெண்டு மணி நேரம் ஆகும். அவர் எப்பொழுது டெல்லியை சென்றடைவார்? அதாவது ஒருவர் சென்னையிலிருந்து டெல்லிக்கு ரயிலில் புறப்படுறாரு. எப்போனா புதன்கிழமை இருபத்தி ரெண்டரை மணிக்கு. சென்னையிலிருந்து டெல்லிக்கு செல்ல மொத்தமாக முப்பத்தி ரெண்டு மணி நேரம் ஆகுமா? அப்போ அவர் எப்போ டெல்லியை சென்றடைவார், அதை தான் கண்டுபிடிக்கணும். அதுக்கு நான் இருபத்தி ரெண்டரையும் முப்பத்தி ரெண்டையும் கூட்டணும். கூட்டலாம். இருபத்தி ரெண்டரை கூட்டல் முப்பத்தி ரெண்டு சர்வசமம். இனி ஒரு நாளில் எத்தனை மணி நேரம் உண்டு? இருபத்தி நாலு. அப்போ பிராக்கெட்டுக்குள்ள மட்டு இருபத்தி நாலுன்னு எழுதிருங்க. இப்போ இதை ரெண்டையும் கூட்டி இருபத்தி நாலால வகுத்து கிடைக்கக்கூடிய மீதியை இங்கே எழுதணும். இப்போதைக்கு எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறேன். கூட்டலாமா? இருபத்தி ரெண்டையும் முப்பத்தி ரெண்டையும் கூட்டினா ஐம்பத்தி நாலு. அடுத்து இங்கே மட்டும் தான் புள்ளி இருக்கு. புள்ளி வச்சுக்கிட்டு மூணு ஜீரோவை அப்படியே எடுத்து எழுதிருங்க. சர்வசமம். இந்த சைடு மட்டு இருபத்தி நாலு. ஓகே, இப்போ இதை வந்து இருபத்தி நாலால் வகுக்கலாம். எழுதிக்கிறேன். ஐம்பத்தி நாலு புள்ளி மூணு ஜீரோ இருபத்தி நாலு. ஐம்பத்தி நாலில் இருபத்தி நாலு ரெண்டு வாட்டி இருக்குது. பெருக்குன்னா நாற்பத்தெட்டு. இனி ஐம்பத்தி நாலுலேருந்து நாற்பத்தெட்டை கழிச்சா ஆறு. அடுத்த புள்ளி மூணு ஜீரோ அதை இறக்கிடலாம். இப்போ இதை விடைக்கு இது சின்ன நம்பர். அப்போ மீதி என்னது? ஆறு புள்ளி மூணு ஜீரோ. எக்ஸருடைய பிளேஸில் என்ன இருக்குது? ஆறு புள்ளி மூணு ஜீரோ மணி. இதுதான் நம்மளோட ஆன்சர். இது வந்து பன்னிரெண்டு விடைக்கும் கம்மி. அப்போ காலை பொழுது காலை ஆறு முப்பது மணிக்கு டெல்லியை சென்றடைஞ்சிருப்பாரு. இனி நம்ம கிழமையும் கண்டுபிடிக்கணும். பாருங்க, புதன்கிழமை கிளம்பியிருக்காரு. ஒரு நாள்ல இருபத்தி நாலு மணி நேரம் உண்டு. அப்ப கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு அரைனா கிட்டத்தட்ட அந்த நாள் முடிஞ்சிடுச்சு. சரிங்களா? அதனால அதை விட்டுருங்க. இனி பயணம் நேரம் முப்பத்தி ரெண்டு மணி. அதை எப்படி எழுதிக்கலாம்? இருபத்தி நாலு கூட்டல் எட்டுன்னு எழுதிக்கலாம். கூட்டினா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு தான் கிடைக்கும். ஓகே, இப்போ புதனுக்கு அடுத்த கிழமை வேளன். இங்கே இருபத்தி நாலு. அப்போ வேளனும் முடிஞ்சிடுச்சு. வேளனுக்கு அடுத்த வெள்ளி. இது வந்து இருபத்தி நாலு விடைக்கும் எட்டு சின்ன நம்பர். அப்போ வெள்ளிக்கிழமை காலை ஆறு முப்பது மணிக்கு டெல்லியை சென்றடைஞ்சிருப்பாரு. எழுதிக்கலாம். இப்படி எழுதிருங்க. தேர்ஃபோர் வெள்ளிக்கிழமை காலை ஆறு முப்பது மணிக்கு டெல்லி சென்றடைவார். இவ்வளோதான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியரா புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.